ஏன் சார், உன்கிட்ட சொல்ல முடியாமல் நிறைய விஷயம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு. இப்போ பாரு, நானே குழப்பிக்கிறேன். என் ஆளுக்கு உன் மூஞ்சா உன் குரலான்னு கூட தெரில. ஆனால் வேற ஒருத்தன் ஈஸியாக என்னை அட்ராக்ட் பண்ணிட்டான். பட் ஆனால் என்னென்னா அவன் கூட என்னால் ட்ராவல் பண்ண முடியலையா தெரியல. இப்போ யார் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு. நீயா அவனா? ஆனால் ஆக்சுவலாக அவன் தான். ஏன்னா நீ உன் மனசில் நான் என்றைக்குமே இருந்ததே கிடையாது, என்றைக்குமே இருந்தது கிடையாது, சரியா? ஆனால் நான் வந்து உன்னோட அந்த நல்ல குணங்கள்லாம் பார்த்து ரொம்பவே அட்ராக்ட் ஆகிட்டேன். ஆனால் இவன் நான் வந்து எதிர்பார்த்த மாதிரி உன்ன மாதிரி இல்லை. உன்ன மாதிரி இவனுக்கு கதைலாம் பேச தெரியல, உன்ன மாதிரி ஆக்கப்பூர்வமாக எதையுமே பேச தெரியல. ஆனால் இவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பிடிச்சிருக்கு, இப்போவும் தான் பிடிச்சிருக்கு. பட் ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. எது காதல் எது நட்புன்னு தெரியல. நீ வந்தால் தானே தெரியும் இது காதல் இல்லைன்னா நட்பு. உன் மேலே இருக்கிறது நட்பு, நீ வந்து என்னோடய ஃப்ரெண்டு அப்படிங்கிறது வந்து நீ வந்து என்கிட்ட பேசி பழகி இருந்தால் தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு விஷயம், நான் எப்போவும் உன் கூட வந்து செக்ஸ் பண்ணணும்னு நினச்சதே கிடையாது. நம்ம இப்படி செக்ஸியாக அந்த மாதிரி எதுவும் நம்ம பேசிக்கிட்டதே கிடையாதுல்ல. நீ அந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுனது கிடையாது. ஆனால் இது ரொம்ப பர்சனல் தான், இது உங்ககிட்ட நேரில் சொல்லலாம். ஆனால் இப்படி இப்போ ஒரு பொது வெளியில் பகிர முடியாதுல்ல. எனக்கு தெரிஞ்சது அவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அவனை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. ஏன் எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்கு, என்னால் சரியாக பேசக்கூட முடியல. அவனும் என்கிட்ட சரியாக பேசவே இல்லை, ஏன்னு தெரியல. ஆனால் அவனுக்கு வேறு யாரோ வேறு ஏதோ லவ் இருக்குன்னு நினைக்கிறேன். லவ் இருக்குன்னு அவன் சொன்னான், மணிக்கணக்காக நாங்கள் பேசியிருக்கோம் அப்படின்னு சொன்னான். ஆக்சுவலாக நீ நானும் கூட மணிக்கணக்காக பேசியிருக்கோம். ஆனால் எப்போவும் அதில் வந்து இந்த முத்தம் கொடுக்கறது, முத்தம் கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பேசுனதில்லை. அப்படி பேசுறதுக்கு நீ இடம் கொடுத்ததும் இல்லை. நம்ம வந்து பொதுவாக சமூகத்தை பற்றி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சினிமா, கொஞ்சம் கவிதை, இப்படி பொதுப்படையாக பேசிட்டு போயிருப்போம். சமூகம் அப்படி பேசிட்டு போயிருப்போம். ஆனால் எனக்கு ஒன்று வாடா போடான்னு பேசுறதுக்கு தான் பிடிக்கும். ஆனால் நீ வந்து வாங்க போங்கன்னு பேசுறதுனால நானும் உங்ககிட்ட வாங்க போங்க அப்படியே சொல்லி இந்த நிமிஷம் வரைக்கும் வாங்க போங்க அப்படின்னே பேசியிருக்கேன். சமயத்தில் அந்த வாங்க போங்க அப்படிங்கிற அந்த இயல்பை வந்து நான் உடச்சிருக்கேன். ஆனால் நீ என்றைக்குமே அதை உடச்சதில்ல, சரியா? நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் அதே கேள்வியை தான் கேட்குறேன். யதார்த்தத்தில் வந்து நிஜ உலகத்தில் ரெண்டு போச்சு, எங்கேயோ வந்து நாய் கத்துது, எனக்கு உயிரெலாம் போகுது. லூசியை கட்டிகிட்ருக்காங்க. நான் பயந்துட்டேன், வேறு ஏதோ நாய் தான். லூசி வந்து முழுகாமல் இருக்கா, அதனால் ரொம்பவே பயந்துட்டேன். சரி, என்ன பண்ணுறது, நான் நீ தான் அது அப்படி சொல்லிவிட்டு உங்ககிட்டயும் சொல்ல முடியாது. நான் உன்னை தான் தேடினேன், என் மனசில் நீ தான் இருந்த, இத்தனை வருஷம் இருந்த, அது நட்பா காதலான்னு தெரியல அப்படின்லாம் நான் இப்போ வந்து சொன்னால் அது எவ்வளோ காண்டாகும். ஆனால் அதை விட என்னன்னு தெரியல. அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், உங்ககிட்ட பேசுனதுனால நான் அவகிட்ட பேசலை, அவளை மறந்துட்டேன், அதனால் அவள் கஷ்டப்பட்டா, அதனால் நான் உங்ககிட்ட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இதுவும் கொஞ்சம் கஷ்டம் தானே. ஆனால் என்னங்கடா இது, பசங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு நினைக்க தோணுச்சு. சரி, என்னோடய விதி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ யாரை நினைக்கிறது தெரில எனக்கு அழுகையாக வருது. ஆனால் நான் ஏன் யாரையாச்சும் நினைக்கணும் அப்படி கூட நினச்சிக்கிறேன். ரெண்டுமே குழப்பந்தான். என்ன அப்புறம் நீ சொல்வ, இந்த வயசுக்கு மேலே இதெல்லாம் உங்களுக்கு தேவையாங்க அப்படி சொல்வ. எந்த வயசாக இருந்தால் என்ன, அந்த உணர்வு வந்து என்னோடய உணர்வு தானே. அதனால தான் பேசி வைக்கிறேன், இப்படி கூட ஒரு உணர்வு இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு புரிஞ்சது. ஏன்னா என்னால் வந்து உங்ககிட்ட முத்தம்லாம் வாங்கிக்க முடியாது. அப்போ வந்து நீ எனக்கு ஃப்ரெண்டு தான். பட் அவன்கிட்ட எனக்கு எல்லாமே பண்ண முடிஞ்சது, எல்லாமே பண்ண முடிஞ்சது. மொத்தத்துலேருந்து கட்டி பிடிச்சிக்கிறது வரைக்கும் பண்ண முடிஞ்சது. அது நான் நினைக்கிறேன் அது லவ் தான்னு. ஆனால் அவன் சொல்லிட்டான் அது வெறும் லஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அடப்பாவி அப்படின்னு நினச்சேன். எனக்கு லவ் இருந்ததுனால தான் அவன்கிட்ட முத்தம் வாங்கிக்க முடிஞ்சது. ஆனால் அவன் அப்படி சொன்னதும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாச்சு. சரி ஓகே, என்னோடய உணர்வு தானே முக்கியம்.
அதான் அதான் இது உன்னை நேரில் பார்த்து சொல்ல முடியாதுல்ல. டேய், இது மாதிரி நான் ஒரு லவ் வந்து சந்தித்தேன். நான் அதை வந்து லவ்வுன்னு நினச்சேன். ஆனால் ஆப்போசிட் சைடில் அதை லஸ்ட்டு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீ என்னை செருப்பாலே அடிப்ப. ஏன்னா நீ என் ஃப்ரெண்டு, அதனால் நீ கண்டிப்பாக காண்டாகி கொட்டுவ. இவ்வளோ கூடவா மக்கா இருப்பீங்க, இவ்வளோவா ஏமாறுவீங்க போய் அப்படிலாம் கேட்பேன். ஏமாந்துட்டேன்னா என்னன்னு தெரியல, ஆனால் நான் நிஜமாகவே அவனை லவ் பண்ணுறேன்.